இதுங்க icecream எடுத்து சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, ஒரு ஃப்ரெஷ்ஷான grapes icecream தான் பார்க்க போகிறோம். திராட்சை icecream தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொட்டை இல்லாத grapes எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் அழுகிறது இந்த மாதிரி சொம்பி இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ அளவு எடுக்கிறோமோ அதில் அரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கூட சர்க்கரை சாப்பிட்றீங்கன்னா கூட போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்டிக் தேவைப்படும். என்கிட்ட icecream ஸ்டிக்கில் ஸ்பூன்ஸ் இருந்தது, அதை எடுத்திருக்கேன். அவ்வளோதான். ஃபாயில் பேப்பர் இல்லை பிளாஸ்டிக், அதோட இந்த மாதிரி கிளாஸுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரையை அரைச்சிட்டு கிரேப்ஸையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக icecream செய்ய தெரியாதவங்க கூட இதை செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. grapes எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் இருக்கும் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்ததுன்னா மறுபடியும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுங்க. தோலில் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நான் இன்னொரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கிளாஸ் டம்ளரில் தான் நான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், மூணு கிளாஸில் வந்திருக்கு எனக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கேற்ற மாதிரி ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் இது எடுத்துக்கலாங்க, பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் கவர் இருந்தோன்னா அதை எடுத்துக்கலாம். வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும். எட்டு மணி நேரம் இருக்கணும். இருக்கட்டும். அடுத்தது இதுக்கு போட்டுக்கலாம்.
ஒரு கத்தியால் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டால் நம்ம அதை வைக்கிறதுக்கு உதவும். ஏன்னா நம்ம ஃப்ரீசரில் இருக்க ஐஸ் கட்டி இது மேலே அப்படியே ஃபார்ம் ஆகும். அது ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இதை போடுறோம். இதுக்கெல்லாம் கடைசியாக ரப்பர் பேண்ட் போட்டுருவோம். அப்புறம் கடைசியாக குட்டியாக ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க. இதுக்கு எல்லாத்தையுமே ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நான் ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா சூப்பரான grapes icecream ரெடி ஆகிடும். இப்போ வச்சுட்டு அப்புறம் நாளைக்கு கூட பார்க்கலாம். செஞ்ச icecream எடுத்துட்டேன். இந்த மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸ்லையும் நம்ம செய்யலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வெளியில் வந்துடும் icecream. கஷ்டப்பட வேணாம். ஒரு ஒரு நிமிஷம் போட்டால் போதுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. இதில் ஜாஸ்தியாக ஊற்றுனதால ஜாஸ்தியாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக icecream உருகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து சாப்பிட்டலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான கிரேப்ஸில் பண்ணக்கூடிய icecream இது. நான் ஊற்றின அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் அது வந்திருக்கு. குட்டியாக கடைசியாக இருந்ததில் மிச்சத்தில் ஊற்றினேன். அவ்வளோதான், சூப்பரான icecream ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விதவிதமாக குச்சி ஐஸு நம்ம எல்லா பழங்களையும் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.